Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழக அரசு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நிறைய தினங்களை அரசு தினங்களாக அறிவிச்சிருக்காங்க. சோ அந்த தினங்கள்ல இருந்து நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா குரூப் ஃபோருடைய அந்த தேர்வு நோக்குல கேள்விகள் வரலாம். சோ அந்த தினங்கள் பத்தியும் அது அது அதனுடைய அது எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தை பத்தியுமே நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். சோ முதல் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா அயலக தமிழர் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தினம். இந்த அயலகர் தமிழர் நாளுக்கும் நமக்கு என்ன பிரச்சனை, என்ன எதுக்காக இதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அயலக தமிழர் தினம் முதல்ல என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அயலக தமிழர் தினம் முதல்ல என்னைக்கு கொண்டாடப்படுது, அதாவது இந்த என்ஆர்ஐ டே என்ஆர்ஐ டேன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா காந்திஜி வந்து தென்னாப்பிரிக்கால இருந்து திரும்பின ஒரு தினத்தை கொண்டாடக்கூடியதான் என்னது அப்படின்னா என்ஆர்ஐ டே. ஜனவரி ஒன்பதாம் தேதி அது வந்து என்ன செய்யப்படுது அப்படின்னா கொண்டாடப்படுது. இப்ப இந்த அயலக தமிழர் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்த தினம் அப்படின்றத அனுசரிக்கப்படுது. அதாவது அதுல இருந்து இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜனவரி பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகள்ல அனுசரிக்கப்படக்கூடிய தினம் தான் அயலக தமிழர் தினம். சரிங்களா? அந்த அயலக தமிழர் தினம் அப்படின்றது வந்து தமிழ் பாரம்பரியம் அந்த மாதிரியான விஷயங்கள், தமிழ் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தினை கொண்டாடும் வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு, அதாவது இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த அயலக தமிழர் தினத்தினுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா எத்திசையும் தமிழனங்கே அப்படிங்கிறதுதான். சரிங்களா? அதாவது அயலக தமிழர் தினம் ஜனவரி பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகள்ல என்ன செய்யப்படுது அப்படின்னா கொண்டாடப்பட்டு வருது. சரிங்களா? அப்ப இதுல இருந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா நிறைய விருதுகளும் என்ன செய்யறாங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? தமிழ்நாடு அரசு சார்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா சென்னை வர்த்தக மையத்துல வந்து நடந்துச்சு. சோ அயலக தமிழர் தினம் அப்படின்றது. அதன்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல எல்லாம் கொண்டாடிட்டாங்க. மூணாவது வருஷம் அப்ப இருபத்தி ஒண்ணுல அனௌன்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க அப்படின்னா அயலக தமிழர் தினம் அப்படின்றது கொண்டாடுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் வெல்லும் அப்படின்ற தலைப்புல நிறைய கருப்பொருட்கள்ல கருத்தரங்கங்கள் இதெல்லாமே நடந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி விருதுகளும் இதன் இதன் பெயர்ல என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படி எட்டு துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களுக்கு இந்த துறைகள்ல விருதுகள் அப்படின்றது அறிவிக்கப்படுது. சரிங்களா? அப்ப அயலக தமிழர்கள் தினம் அப்படின்றதுக்கு கீழே ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது பல்வேறு காரணங்களால நம்ம இந்தியால இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகள்ல வசிக்கக்கூடியவர்களுக்கு நம்மளுடைய தமிழ் அதனுடைய பண்பாடு அந்த விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக வேர்களை தேடி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? வேர்களை தேடி அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வேர்களை தேடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பண்பாட்டு ஒரு கலாச்சார நிகழ்வாக இது வந்து என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களை வந்துட்டு வேர்களை தேடி திட்டம் மூலமாக கும் குமரியிலிருந்து கும்பகோணம் வரை தமிழ்நாட்டினுடைய பல்வேறு வரலாற்று புகழ்மிக்க இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு சுற்றுலாவாகவே இதை என்ன செஞ்சாங்க அப்படின்னா நடத்துனாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா கலாச்சாரம், பொருளாதாரம், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு இந்த மாதிரியான துறைகள்ல கவனம் செலுத்துறது பத்தியும் என்ன செய்யப்படுது அப்படின்னா விவாதிக்கப்பட்டது. அப்ப அயலக தமிழர் நாள் அனௌன்ஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப கொண்டாடினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் எத்திசையும் தமிழனங்கே. அடுத்ததா கொண்டாட போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமத்துவ தினம் அப்படின்ற ஒரு தினம்.
சமத்துவ தினம் அப்படின்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவா அப்படின்னா பாபா சாஹிப் அம்பேத்கர் தான் என்ன செய்வார் அப்படின்னா ஞாபகம் வருவாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது எதுக்காக கொண்டாடினாங்க, எப்ப இருந்து கொண்டாடுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. அதாவது அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த சமத்துவ தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுது ஏப்ரல் பதினான்காம் தேதி. ஆஹ் இது நூத்தி பத்து விதியின் கீழ் என்ன செய்யறாரு அப்படின்னா முதல்வர் அறிவிக்கிறார். சரிங்களா? சோ அப்ப இதுல இருந்து என்ன செய்யப்படுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்படுது. சரிங்களா? இந்த நாள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஆஹ் அந்த ஏப்ரல் பதினாலு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பினுடைய சிற்பியான டாக்டர் அம்பேத்கரினுடைய பிறந்த நாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா கொண்டாடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா அம்பேத்கரினுடைய நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்த தினம். இந்த வருஷம் அப்ப நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த தினம் கொண்டாடுறாங்க. இந்த சமத்துவ தினம் அப்படின்றது தமிழ்நாடு மாநிலம் கடைபிடிக்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா பாரத ரத்னா அம்பேத்கர் அவர் வந்து அது நமக்கு தெரியும். பாலினம் மற்றும் ஜாதி அடிப்படையில சமத்துவத்தை வலியுறுத்துறதுக்காக இவரை நினைவு கூறக்கூடிய வகையில இந்த தினம் அப்படின்றது கொண்டாடப்படுது. இந்த ஜூன் மூணாம் தேதி நமக்கு தெரியும் செம்மொழி தினம் அப்படின்றது தெரியும். அதோட இன்னொரு தினம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சுய உதவி குழுக்கள் தினம் அப்படிங்கறது என்ன செய்யறாங்க அப்படின்னா கொண்டாடுறாங்க. ஏன் அந்த சுய உதவி குழுக்கள் தினம் அப்படிங்கறத வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா இந்த நாள்ல வந்து சுய உதவி குழுக்களினுடைய பங்கு மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி விவாதிக்கப்படுது. சரிங்களா? அப்ப மதுரை சின்ன பிள்ளைனா அதுக்காகவே பெயர் பெற்ற ஒரு நபரா இருப்பாங்க. களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பின் மூலமாக, அதாவது ஆஹ் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதியினுடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு அப்படின்னா அந்த ஜூன் மூணு அன்னைக்கு தான் செம்மொழி தினமாகவும் கடைபிடிக்கப்படுது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் சுய உதவிக்குழு தினமாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா மகளிரினுடைய ஒருங்கிணைந்த மேம்பாட்டிற்கு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதன் முறையாக சுய உதவி குழுக்களை தொடங்கினாரு. இதுதான் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மாநில திட்டமாக மகளிர் திட்டம் அப்படின்ற பேர்ல வந்து வர ஆரம்பிச்சிச்சு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதாவது நகர்ப்புற பகுதிகள்ல எல்லாம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் நாலு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் ஆஹ் சுய உதவி குழுக்கள்ல நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. மதி என்பது சுய உதவி குழுக்களினுடைய உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய அடையாளமாக மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுடன் மகளிர் திட்டம் தொடங்கி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடையுது. ரொம்ப முக்கியம். இருபத்தி மூணோட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடையுது இல்லையா? சோ அதை வந்துட்டு அதுல நிறைய கொண்டாட்டங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. சோ அப்ப சுய உதவி குழுக்கள் தினம். அதே மாதிரி இந்த ஜூன் மூணாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய இன்னொரு தினம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்மொழிகள் தினம். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இவருடைய குழு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்படுது. தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரனுடைய பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதி தான் செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் அப்படிங்கிறதா என்ன செய்யுது அப்படின்னா அதனுடைய சாராம்சமே. அதாவது அப்போதைய குடியரசுத் தலைவரும் தமிழறிஞருமான அப்துல் கலாம் தமிழை செம்மொழியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாரு. இதுக்கு வந்து ஆஹ் அந்த கருத்துக்கு ஊக்கம் கொடுத்ததுல கலைஞர் வந்து ஒரு நபர், அவர்தான் முழுமையான ஒரு நபர்னு சொல்லலாம்.
ஆஹ் சிங்கப்பூர் மற்றும் இலங்கை இந்த நாடுகள் எல்லாம் தமிழ் ஆட்சி மொழியாகவே இருக்கா. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகள்ல தமிழும் ஒண்ணு. ஆதிச்சநல்லூர்ல காணப்படக்கூடிய தமிழ் பிரம்மி கல்வெட்டுகள் இதெல்லாமே நம்மளோட சிறப்பை பத்தி என்ன செய்யுது அப்படின்னா பேசக்கூடியதாக இருக்குது. சோ அதனால என்னது அப்படின்னா அந்த தமிழை செம்மொழியாக அறிவிச்ச அந்த அந்த தினம் வந்து வேற. ஆனா என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த இந்த கலைஞரினுடைய பிறந்த நாள் அவர் தான் இதுக்கு முழு இதாக பாட ஒரு செம்மொழி தினம் அப்படின்றத கொண்டாடுறதுக்கு ஒரு பெரிய காரணமா இருந்ததுனால அவருடைய பிறந்த நாளை ஜூன் மூணாம் தேதி என்ன செய்யறாங்க, செம்மொழி நாளாக கடைபிடிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த செம்மொழி தினத்தன்று பரிசு தொகை கொடுக்குறாங்க. அவங்க பரிசு பெறக்கூடிய நபருக்கு ஒண்ணு புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுது ஆண்டுதோறும். அதே மாதிரி ஜனவரி இருபத்தி ஐந்துல கடைபிடிக்கப்படக்கூடிய இன்னொரு தினம் என்னது அப்படின்னா தமிழ் வழி தியாகிகள் தினம். சென்னையில இருக்கக்கூடிய அந்த நினைவகங்கள்ல வீர வணக்கம் செலுத்தப்படக்கூடிய ஒரு நினைவாக இந்த தமிழை செம்மொழியாக அறிவிச்ச நாள் வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு. இதுக்கும் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு சொல்லி நீங்க செக் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ இதை இதை அடுத்து முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல வந்துட்டு உலக செம்மொழி விழா அப்படின்றது கோவையில வந்து நடந்துச்சு. தமிழுக்கு பெருமை சேர்த்து அவருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பா சொல்லியிருக்கிறாங்க. பேச்சு போட்டி இதெல்லாம் நடத்தும் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் இதுக்கான பரிசு தொகை ஒதுக்கப்படுது. தமிழறிஞர்கள் ஒன்பது பேரோட நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அதான் அந்த சம ஒவ்வொரு நா ஒரு தடவையும். அடுத்து தமிழ்நாடு தினம். தமிழ்நாடு தினம் அப்படின்றது எப்ப கொண்டாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட அந்த நவம்பர் ஒன்னாம் தேதி தான் நம்ம இது வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாடு டேயா கொண்டாடிட்டு இருந்தோம். சரிங்களா? அது ஒரு கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் இதை ஏன் ஜூலை பதினெட்டுக்கு மாத்துனாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது இந்தியால பல்வேறு மாநிலங்கள் தங்களுடைய மாநிலம் வேறு மாநிலத்திலிருந்து பிரிக்கப்பட்ட தினத்தை தங்கள் மாநில தினமாக கொண்டாடிட்டு வராங்க. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. நவம்பர் ஒன்னாம் தேதி என்ன செய்யறாங்க அப்படின்னா மாநில தினமாக கடைபிடிக்கப்படும், தமிழ்நாடு தினமாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகுது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்கள் நவம்பர் ஒன்னாம் தேதியை தான் தங்களோட மாநிலமா கொண்டாடிட்டு வராங்க. அப்ப நம்மளும் ஏன் இதையே கொண்டாடணும் அப்படின்றத வந்து நம்ம ஆஹ் நம்ம வந்து தெலுங்கானால இருந்து ஆந்திரா பிரிஞ்ச தனி மாநிலமான ஜூன் ரெண்டாம் தேதியை மாநில தினமாக தெலுங்கானா கொண்டாடிட்டு வருது. இந்த மாதிரியான கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் இருந்ததுனால ஏன் அந்த நவம்பர் ஒன்னாம் தேதினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒண்ணுல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. சோ அதை வந்து நம்ம மாநில தினமாக கொண்டாடிட்டு வந்தோம். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் ஒண்ணு எல்லை போராட்டத்தை நினைவு கூறக்கூடிய நாளாக தான் அமையுமே தவிர தமிழ்நாடு நாளாக அமையாது அப்படின்றதுல நிறைய கருத்துக்கள் எடுத்து வச்சாங்க. அப்போ அறிஞர் அண்ணாவால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை பதினெட்டுல சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றாங்க. மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம்னு சொல்லி ஜூலை பதினெட்டுல தீர்மானம் கொண்டு வராங்க. அப்ப ஆஹ் தமிழ்நாடா அந்த நாளாக அப்ப அந்த தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடுன்னு பெயரிடப்பட்ட அந்த நாளை தான் இனிமே என்ன செய்யணும், தமிழ்நாடு நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வலுத்ததுனால ஜூலை பதினெட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா தமிழ்நாடு தினமாக அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சென்னை மாகாணமாக அறிவிக்கப்பட்டது. அறுபத்தி ஏழுல பதினோரு வருஷம் கழிச்சு சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சுட்டுறதுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது மாறினது எப்போ அப்படின்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. சோ அந்த நாளை நம்ம தமிழ்நாடு தினமாக கொண்டாடுறோம். அடுத்து மகாகவி பாரதியினுடைய நினைவு தினம், அது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்னு.
மகாகவி தினம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும், மகாகவினாலே யாரு? பாரதியார் தான். சோ அப்ப பாரதியாரினுடைய நினம் தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொன்னார் யார் அப்படின்னா நம்ம பாரதி. சரிங்களா? இவர் எப்ப பிறந்தாரு, எப்ப இறந்தாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினோராம் தேதியை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மகாகவி தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். செப்டம்பர் பதினொன்னாம் தேதியை மகாகவி தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். உலகெங்கும் பாரதி அப்படின்ற தலைப்புல நிறைய கட்டுரைகள் இது எல்லாமே நடக்குது. பாரதியை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா பேசுவாங்க. அதுக்கு நிறைய கருத்துக்கள் வந்து பாரதியே கொடுத்திருக்கிறாரு. ஸோ செப்டம்பர் பதி ஒண்ணுதான் இவருடைய நினைவு தினம். நூத்தி மூணாவது நினைவு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன செய்யப்படுது அப்படின்னா கடைபிடிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாரதி கடைசியாக வந்து சொற்பொழிவாற்றிய ஆங்கில உரையினுடைய தலைப்பு இம்மார்டல் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடியதான். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு பன்மொழி வித்தகர், இவர் ஆசிரியர் பணியில இருந்தவர், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பாரதியை பத்தி பேசலாம். அதே மாதிரி சென்னை கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் பாரதியார் இறந்த நேரம்ன்றது நள்ளிரவு ஒன்றரை மணி அப்படின்றதுனால செப்டம்பர் பன்னெண்டாம் தேதின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்து மத மரபின்படி சூரிய உதயத்துலதான் ஒரு புதிய நாள் தொடங்குது அப்படின்றதுனால செப்டம்பர் பதினொன்னு தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பாரதி நினைவு நாளாக கடைபிடிக்கிறோம். அடுத்து சமூக நீதி நாள் அப்படின்றது. சமூக நீதி நாள் அப்படின்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவா? பெரியார் தான் ஞாபகம் வருவார். செப்டம்பர் பதினேழு தான் அவருடைய பிறந்த தினம் இல்லையா? செப்டம்பர் பதினேழாம் தேதி என்றுதான் சமூக நீதி நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? அதுக்கான உறுதிமொழி. அப்ப ஆஹ் நூத்தி பத்து விதியின் கீழ் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகுது. சரிங்களா? ஜாதியற்ற ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுத்தவர் தான் யார் அப்படின்னா நம்ம பெரியார். அவருடைய பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழாம் தேதி அனைத்து அரசு அலுவலகங்களையும் சமூக நீதி நாள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளக்கூடிய விதமாக நிறைய உறுதிமொழிகள் வந்து வாசகங்கள் வெளியிடப்படுது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியும், யாது முறை யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு ஆஹ் விதிமுறைகளோட என்ன செய்யப்படுது அப்படின்னா வெளியிடப்படுது. அடுத்து தனிப்பெருங்கருணை நாள் அப்படின்னு சொல்றது வள்ளலாரினுடைய பிறந்த தினமான அக்டோபர் அஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல பிறந்த வள்ளலாரினுடைய பிறந்த தினம் தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா தனிப்பெருங்கருணை நாள் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கொண்டாடுறோம். அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லி அவரை சொல்லுவாங்க இல்லையா? தனிப்பெருங்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளலாரினுடைய பிறந்த நாள் தான் தனிப்பெருங்கருணை நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிப்பு வந்து என்ன செய்வார் அப்படின்னா வெளியிடுவாரு. அவர் வந்து ஆஹ் கடலூர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய மருதூர்ல பிறந்திருப்பாரு. சரிங்களா? சமரச சுத்த சன்மார்க்க நெறி இவருடைய நெறி. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்வாரு. இவருடைய ஆஹ் திருவருட்பா இவருடைய திருமுறைகள் எல்லாமே. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது இந்த இனிமேல இருந்து ஒவ்வொரு அக்டோபர் அஞ்சும் தனிப்பெருங்கருணை நாளாக கடைபிடிக்கப்படும் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கும். அடுத்து பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்ட தினம். பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்ட தினமா என்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டம்.
சரிங்களா? காமராஜர், சத்தியமூர்த்தி இவங்க எல்லாரும் இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தினமாக இந்த தினம் அப்படின்றது கடைபிடிக்கப்படுது. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்ட தினம். என்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் ஏழு அன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா கொண்டாடுறாங்க. இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான். பெரியார் படுகையை சேர்ந்த ஆனைமலை, சாலக்குடி ஆற்றுப்படுகையை சேர்ந்த அந்த ஆழியாறு இது எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் ஒப்பந்தமாகுது. சரியா? சோ அந்த ஒரு தினத்தை நினைவு கூறக்கூடிய வகையில தான் இந்த தினம் அப்படின்றது என்ன செய்யப்படுது அப்படின்னா கடைபிடிக்கப்படுது. அதாவது அந்த பொள்ளாச்சி இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பரம்பிக்குளம், அந்த பகுதியில இருந்துதான் நம்ம தமிழகத்துக்கும் அவங்களுக்கும் அந்த நீர்ப்பாசனம் அப்படின்றது தொடர்பான ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. சோ அந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்துல அந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் அந்த பரம்பிக்குளம் ஆழியாறு வந்து ஆஹ் நிறைவேற்றப்பட்டது அப்படின்றத நினைவு கூறக்கூடிய வகையில இந்த தினம் அப்படின்றது கொண்டாடப்படுது. அடுத்து மாநில வரையாடுகள் தினம், மாநில வரையாடுகள் தினம் அப்படின்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க. இந்த மாநில வரையாடுகள் நம்மளுடைய தமிழகத்தினுடைய மாநில விலங்கு என்னது அப்படின்னா நீலகிரி வரையாடு இல்லையா? சோ அப்ப அதே தினம் தான் பரம்பிக்குளம் ஆழியார் திட்ட தினமும். மாநில அதாவது அக்டோபர் ஏழு மாநில விலங்கான வரையாடுகளினுடைய பாதுகாப்பை வலியுறுத்தக்கூடிய வகையில இந்த தினம் அப்படின்றது கடைபிடிக்கப்படுது. அதாவது வரையாடுகள் குறித்து நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடிய இஆர்சி டேவிதார் அவரினுடைய பிறந்த தினம் தான் என்னது அப்படின்னா அந்த அக்டோபர் ஏழு அன்னைக்கு தான் நம்ம நீலகிரி வரையாடுகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நீலகிரி வரையாடுகள் பற்றிய ஆய்வுகளின் முன்னோடியாக விளங்கிய ஒரு நபர். சரியா? நீலகிரியில முப்பத்தெட்டு விலங்குகளை கொண்ட மிகப்பெரிய மந்தை கொண்ட அந்த நானூறு வரையாடுகள் இருக்கிறதாக தெரிவிச்சிருப்பாரு. தோடா பழங்குடியின மக்களுக்கும் நீலகிரி வரையாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பை வந்து சித்தரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அடுத்து எல்லை போராட்ட தியாகிகள் தினம். எல்லை போராட்ட தியாகிகள் தான் நம்ம வடக்கெல்லை மீட்பெல்லை போராட்டம் ம.பொ. சிவஞானம்லாம் இருந்தார் இல்லையா? சோ அதை நினைவு கூறக்கூடிய வகையில தான் அதை நம்ம எல்லை போராட்ட தியாகிகள் தினம் அப்படின்னு கொண்டாடணுமே தவிர அது தமிழ்நாடு மாநில தினமாக மாறாது அப்படின்னு சொல்லிதான் நம்ம இதை என்ன செய்வாங்க அப்படின்னா மாத்திருப்பாங்க. சரிங்களா? அப்ப எல்லை போராட்ட தியாகிகள் தினம், இந்த ஆந்திராவை வந்து பிரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்துச்சு. இதுலதான் நம்ம ம.பொ. சிவஞானம் இவங்க எல்லாருமே தலையை கொடுத்தேனும் தலைநகர் காப்போம் அப்படின்ற நிறைய விஷயங்கள்ல இந்த இது இருந்தது. சோ எல்லை போராட்ட தியாகிகள் தினம் அப்படின்றது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எல்லை காத்த மாவீரர்களினுடைய தியாகத்தை போற்றக்கூடிய நினைவாக கொண்டாடப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்னு அன்னைக்கு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுது. சோ அப்போ மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவினுடைய சில பகுதிகள்லாம் பிரிஞ்சு போயிருச்சு. தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளை மீண்டும் தமிழகத்துடன் இணைக்க நடந்த போராட்டங்கள்ல பலர் உயிர் நீத்தும் சிறை சென்றும் தியாகம் செஞ்சிருப்பாங்க. சோ அவங்களை நினைவு கூறக்கூடிய வகையில இந்த இந்த நாளை வந்து எல்லை போராட்ட தியாகிகள் நாளாக அனுசரிக்கிறாங்க. தெற்கிலையும் வடக்கிலையும் பல இடங்கள்ல போராடி தமிழ்நாட்டின் எல்லையை காத்த மாவீரர்களினுடைய தியாகத்தை போற்றக்கூடிய நாள் தான் இன்னைக்கு.
அதன்படி பாத்தீங்கன்னா இந்த நாளை வந்து எல்லை போராட்ட தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னா கடைபிடிக்கிறாங்க. அடுத்து மாநில உள்ளாட்சி தினம் அப்படின்னு சொல்லி ஏன் கொண்டாடுறாங்க? மாநில உள்ளாட்சி தினம் அப்படின்றது என்னை கொண்டாடப்படுது? எல்லை போராட்ட தியாகிகள் தினமும் மாநில உள்ளாட்சி தினமும் என்னது அப்படின்னா ஒரே நாளான நவம்பர் ஒண்ணு அன்னைக்கு தான் கொண்டாடப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல உள்ளாட்சிகளினுடைய முக்கியத்துவத்தை நினைவு கூறக்கூடிய வகையில உள்ளாட்சி பிரதிநிதிகளை சிறப்பிக்கக்கூடிய வகையில இந்த தினம் அப்படின்றது கொண்டாடப்படுது. அதாவது தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் அப்படின்றது ஏப்ரல் இருபத்தி நாலு. இது வந்து தேசிய அளவுல. நம்ம தமிழ்நாடு அப்படின்ற அந்த மாநில உள்ளாட்சி தினம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நவம்பர் ஒன்னாம் தேதி கொண்டாடப்படுது. ஆஹ் இது இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கடைசியா வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் இது வந்து கொண்டாடப்பட்டுச்சு இல்லையா? தமிழ்நாட்டுல இன்று ஆண்டுக்கு நாலு கிராம சபை கூட்டங்களுக்கு பதிலாக ஆறு கூட்டம் நடக்குது. அது என்னன்னைக்கு நம்ம பார்த்து வச்சுக்கணும். என்னன்னைக்கு நடக்குது அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் அன்னைக்கு, மே ஒண்ணு சிங்கார வேலனாரால் கொண்டாடப்பட்ட மே தினம் அவரு, அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சு, அடுத்ததா அக்டோபர் ரெண்டு, அடுத்ததா மார்ச் இருபத்தி ரெண்டு தண்ணீர் தினம் அன்னைக்கு, அடுத்து நவம்பர் ஒண்ணு. இந்த ஆறு நாட்கள் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும். உள்ளாட்சி என்பது மக்களாட்சியினுடைய ஆணிவேர். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அவங்களுடைய பங்களிப்புகளை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலையும், அதாவது நகர்ப்புறங்களுக்கு இணையாக கிராமப்புறங்களும் பயன்பெறக்கூடிய வகையில இந்த தினம் அப்படின்றது கடைபிடிக்கப்படக்கூடியதாக என்ன செய்யப்படுது அப்படின்னா அறிவிக்கப்பட்டிருந்தது. சோ வந்து தமிழகத்துல அந்த ஆறு நாட்கள் என்ன செய்யப்படுது அப்படின்னா கிராம சபை கூட்டம் அப்படின்றது நடத்தப்படுது. சரிங்களா? அதாவது இது எதனால நம்ம நவம்பர் ஒன்னாம் தேதியை வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஏன் மத்த நாள்லாம் கொண்டாடக்கூடாதா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலத்தினுடைய அந்த மக்கள் தொகை மற்றும் வருவாய்க்கேற்ப பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளாட்சி பிரிவுகளை குறிக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பகுதி நான்குல வந்து உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகளா வழங்கப்படுது. இதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வந்துச்சு. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் அப்படின்றது ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல நடைமுறைக்கு வந்துச்சு. அதன்படி கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றிய, மாவட்ட ஊராட்சி மூணா பிரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நிறைய இடஒதுக்கீடுகள் இதெல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதமாக மாறுச்சு. இதுக்கப்புறம் நிறைய வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், மாநகராட்சி அப்படின்னு சொல்லி நிறைய என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா பிரிய ஆரம்பிச்சிச்சு. சோ இதன் அடிப்படையில தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்த தினம் அப்படின்றது கடைபிடிக்கப்படுது. அதாவது தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஏற்றப்பட்ட அந்த ஊராட்சிகள் சட்டம் இருக்கு இல்லையா, அது மூன்றடுக்கு ஊராட்சியாக இருந்தது. அதுக்கப்புறமா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மக்களினுடைய பங்கு இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யப்படுது அப்படின்னா இதுக்கு முக்கியத்துவம் அப்படின்றது கொடுக்கப்படுது. சரிங்களா? அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தினமாக என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்த தினம் அப்படின்றது கடைபிடிக்கப்படுது. அதாவது இந்த எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தங்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வருது. அது தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினமாக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கொண்டாடுறோம். இந்த நிலையில உள்ளாட்சிகள்ல செயல்படுத்தப்படக்கூடிய திட்ட செயலாக்கம், ஒளிவு மறைவு, வெளிப்படைத்தன்மை இதெல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நவம்பர் ஒன்னாம் தேதியை தான் நம்ம உள்ளாட்சி தினமாக கொண்டாடப்படும். ரெண்டு அமைப்புகள்லையுமே கொண்டாடப்படுது. சரிங்களா? சோ உள்ளாட்சியில ரெண்டு அமைப்புகள்லையுமே என்ன செய்யப்படுது அப்படின்னா கொண்டாடப்படுது. சோ இது ரொம்ப முக்கியமான தினம், இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய தினங்கள்ல ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம முடிச்சிருக்கோம். செகண்ட் பார்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.